வீட்டில் இருந்துக்கிட்டே சாமியை எப்படி அழைக்கிறது? நான் வீட்டில் இருக்கேங்க, என் சாமியை நான் அழைக்கணும். உண்மையிலே என் சாமி நான் அழைச்சா வருமா? எப்படி அழைக்கலாம் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரி, சாமி வருது அப்படின்னா வீடு எப்படி இருக்கணும், அந்த சாமி எங்கே வருது, யார் மேலே வருது, அதை எப்படி உணர்றாங்க, சாமி வந்ததுக்கு அறிகுறி என்ன அப்படிங்கிறது அதையும் நான் அறிஞ்சதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரி, முதல்ல நான் சாமியை அழைக்கணும் அப்படின்னா இருக்கிற இருப்பிடம் சுத்தமாக இருக்கணும். என் வீட்டில் இருந்து நான் சாமியை அழைக்க போகிறேன் அப்படின்னா, என் வீட்டுக்கு அந்த சாமி வரப்போகுது அப்படின்னா என் வீட்டில் சுத்தபத்தம் ரொம்ப துடியாக இருக்கணும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, என் வீட்டில் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு சில எதிர்மறை சக்திகளுக்கு ஏதுவாக இருக்கிற எந்த ஒரு அசுத்தமான விஷயங்கள் இருந்தாலும் சாமி வராது. என்னதான் அழைச்சாலும் வராது. என்னதான் படையில கொடுத்து நாம் வருந்தி அழைச்சு பாடி அழைச்சாலும் நாம் அந்த சாமி வராது. சரி, எதிர்மறை சக்திகளே இல்லைங்க, வீடு சுத்தமாக இருக்குது, சாமி வரலாம் அப்படின்னா தெய்வத்தை அழைக்கிற முறை என்ன தெரியுமா? முதல்ல யார் அழைக்கிறாங்க? இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு சாமியாடியாக இருக்கேன், இல்லை என் மேலே சாமியே வரல, நான் இருந்தாலும் என் சாமியை அழைக்க நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா அந்த தெய்வத்தை முதல்ல நான் பரிபூரணமாக நான் நினைக்கணும், அந்த தெய்வத்தை நான் உணரணும். உணர்ந்ததுக்கப்புறம் அந்த தெய்வத்தை என் மனசார நான் அந்த தெய்வத்தை நான் அழைக்கணும். எப்படிங்க மனசார அழைக்கிறது அப்படின்னா, என்னுடைய சிந்தனை நான் எந்த சாமியை நான் அழைக்கிறேனோ அந்த சாமியை பற்றி மட்டுமே இருக்கணும். அந்த தெய்வத்துக்கு பிடிச்சது, அந்த தெய்வம் விரும்புறது, அந்த தெய்வத்தோட தோற்றம், அந்த தெய்வத்தோட வர்ணனை எல்லாத்தையும் நான் மனசுல நினைச்சு நான் அந்த தெய்வத்தை நான் அழைக்கலாம். அதே சமயம் அந்த தெய்வத்தை அழகா பாடி, அந்த தெய்வத்தை ஒவ்வொன்றா அதனுடைய அழகை வர்ணிச்சு, அதனுடைய பேரழகு, அதனுடைய உடம்பழகு, அதனுடைய ஆயுதம், அதனுடைய ஆபரணம், அதனுடைய இருப்பிடம், அதனுடைய வாகனம் அப்படின்னு ஒன்னொன்னா நான் அந்த தெய்வத்தை நான் நினைச்சும் நான் அழைக்கலாம். சரிங்க, எப்படி வரும்? சாமி வந்துருச்சு, வரப்போகுது, அது எப்படி அறிகுறிகள் காட்டும் அப்படின்னா, சாமி வரப்போகுது, நான் அழைச்ச அழைப்புக்கு சாமி வரப்போகுது அப்படின்னா அழைக்கிற எனக்கு தெரியும், என்னுடைய உடல் காட்டி கொடுக்கும். நான் அந்த தெய்வத்தை நான் ரொம்ப அதிகமாக உணர முடியும். அந்த தெய்வம் என்கிட்ட என் மேலே வந்துருச்சு அப்படின்னா என்னுடைய உடல்ல ஒரு சில மாற்றங்கள் தெரியும், என்னுடைய நிலை மாறி நான் அந்த சாமியாடியே அந்த சாமியை அந்த இடத்துல நான் நிற்பேன். சரி, இது எனக்கு தெரிகிறது, அழைக்கிறவங்களுக்கு தெரிகிறது. அந்த சாமி வந்துருச்சு அப்படிங்கிறத காட்டுறது எப்படி அப்படின்னா, வீட்டில் 4-5 பேர் இருக்காங்க, இல்லைன்னா அந்த சாமி கேட்க வந்திருக்காங்க, அல்லது வீட்டில் இருக்கிறவங்களே அந்த சாமியை உணர்றதுக்கு என்ன அறிகுறி அப்படின்னா, அவங்களுடைய உடம்பு சிம்மு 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 சிம்முன்னு புல்லரிக்கும்.
சாமி என் மேலே வந்துருச்சு, இல்லை அந்த சாமி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிறவங்க அந்த சாமியை உணருவாங்க. அவங்களுடைய உடல், அவங்களுடைய தேகம் உணர்ந்துடும். அப்போ அவங்களுடைய உடம்பு புல்லரிக்க ஆரம்பிச்சிடும். மற்ற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியா இருந்தாலும் அவங்களுக்கும் சாமி வந்துடும், அவங்களும் குலவை போடுவாங்க. அதே சமயம் வேற ஒரு சாமியா இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த உடல் இறுக்கத்தை கொடுத்து அந்த சாமி வந்தால் எப்படி மாற்றங்கள் அதனுடைய பேரழகை காட்டுமோ அதே மாதிரி இருக்கிறவங்க அது மாதிரி அவங்களுடைய தோற்றத்தை வெளிப்படுத்துவாங்க. சரிங்க, சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், ஏன் முன்னாடி ஒரு கெட்ட சக்தி இருக்கு, ஏதாவது ஒரு காத்து கருப்பு அண்டி நின்றுச்சு அப்படின்னா சாமி வந்த உடனே அந்த இடத்துல கெட்ட சக்தி இருந்துச்சு அப்படின்னா அது அலறி அடிச்சு அதனுடைய எப்படி ஒன்று அந்த இடத்த விட்டு வெளியேறும், இல்லைன்னா அந்த கெட்ட சக்தி இருக்குங்கிறத காட்டி கொடுத்துரும். இதெல்லாம் அறிகுறிகள், நாம கண் கூட பார்க்குற அறிகுறிகள். சரிங்க, சாமியை நான் அழைக்கிறேன், வீட்டில் நான் அழைக்கிறேன், வந்துருச்சு. அந்த சாமி வந்த சாமிக்கு என்னென்ன தேவை தெரியுமா? முதல்ல அந்த சாமியை அழைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல விபூதி மனம் இருக்கணும், சூடம் அந்த இடத்துல எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு விளக்காவது நாம ஏற்றி வைக்கணும். அதே சமயம் சாம்பிராணி வாசம் ஏதாவது அந்த வாசனை, அந்த நறுமண பொருட்கள் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த இடத்துல அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா தக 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 தகன்னு அந்த சாமியாடி மேலே நிற்கும். அப்போ அந்த சாமியாடி யாரு எதுக்கு என்ன கேள்வி என்ன கோரிக்கை யாரெல்லாம் வாக்கு கேட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு தானா பேச ஆரம்பிச்சிடும். கேட்குற கேள்வியை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லும், இல்லைன்னா நீ வந்தது இதுக்குத்தான் அப்படின்னு அந்த சாமி பேச ஆரம்பிச்சிடும். சரிங்க, நாம் வீட்டில் இருந்தே நாம் அழைக்கணும்னா என்னென்ன அப்படிங்கிறத அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை சொல்லிட்டேன். சரி, அந்த சாமி வரவே மாட்டுது, வரவே இல்லை. நாங்களும் எவ்வளவோ அழைச்சி பார்க்குறோம், எல்லாம் தெய்வத்துக்கு பிடிச்சதை வச்சு வணங்கி பார்க்குறோம், கண்ணீரை சிந்தி கூட நாங்கள் அந்த சாமியை அழைச்சி பார்க்குறோம், சாமி வரவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் நம்ம அழைச்சும் அந்த சாமி வரலை அப்படின்னா யார் அழைக்கிறாங்களோ அவங்க அந்த இடத்துல ஒரு குற்றம் குறை எது இருந்தால் மன்னிச்சு நீ இந்த எல்லையில் நீ வந்து நிற்கணும், உனக்காக காத்து நிற்கிற உன் மக்களுக்கு வாக்கு சொல்ல நீ வரணும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு குற்றம் குறை எது இருந்தால் அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச குற்றத்தை நீ மன்னிக்கணும்னு ஒரு 11 உக்கி அல்லது 21 உக்கியை போட்டு அந்த இடத்துல ஒரு அபராத காணிக்க ஒரு 10 ரூபா ஒரு 5 ரூபா இல்லைன்னா ஒரு 2 ரூபாயை வச்சு மறுபடியும் அந்த சாமியை நாம் அழைக்க முயற்சி பண்ணலாம். அப்போ அந்த சாமி மன இறங்கி வரும், கண்டிப்பாக வரும். உண்மையாக நீங்கள் இந்த எல்லை சரியாக இருந்துச்சு, சுத்தபத்தமாக இருந்துச்சு, அழைக்கிற அந்த வாகனம் அந்த மக்கள் நல்லா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சாமி நீங்கள் அழைச்ச உடனே உங்கள் வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வந்த உடனே இருக்கிற சனங்க உடல்ல காட்டி கொடுக்கும், உடம்பு புல்லரிக்கும். அதே சமயம் சவணம் கண்டிப்பாக சொல்லும். ஒரு பள்ளி இருக்கோ அல்லது ஒரு நாம நாய் வளர்க்குறோம், இல்லை ஒரு ஆடு மாடு வளர்க்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல இயற்கையும் சொல்லும், சாமி இந்த எல்லைக்கு வந்துருச்சு, இந்த வீட்டில் இருக்கு அப்படின்னு. நாம் அந்த எரிகிற அந்த விளக்கு சொல்லும், நாம் ஏற்றுன அந்த சூடம் சொல்லும், இருக்கிற சாம்பிராணி புகை சொல்லும். எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி உள்ள வந்துருச்சு அப்படின்னா அதனுடைய வாசம் அதிகமாக இருக்கும். பெண் தெய்வமாக இருந்தால் பூக்கள் வாசம், ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், இல்லை விபூதி வாசம், பன்னீர் வாசம், ஏதாவது ஒரு வாசம் அந்த இடத்துல வந்துடும், கண்டிப்பாக வருங்க. அதே சமயம் அந்த சாமி வந்த உடனே அந்த சாமி ஆடி மேலே நாம புரிஞ்சுக்க முடியும். அவருடைய உடல்ல மாற்றம் தெரியும், அவருடைய சொல்லு, அவருடைய பேச்சு, அவருடைய வாக்குல மாற்றம் தெரியும். அவர் கொடுக்கிற அந்த தோரணைகள் எல்லாமே அந்த சாமியா அந்த இடத்துல பரிபூர்ணமா நின்னா தான் ஒரு சாதாரண மனுஷன் அப்படி காட்சி கொடுக்க முடியலன்னா காட்சி கொடுக்க முடியாது. அதுவுமே ஒரு அறிகுறிகள் தான். இப்ப வீட்டில் எப்படி நாம் அழைக்கணும் அப்படின்னா, நம்ம சாமியை அழைக்கிற இது போன்ற ஒரு சில வழிமுறைகளை நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நல்ல கிழமை, வெள்ளி செவ்வாய், இல்லை அப்படின்னா ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி, இல்லை அப்படின்னா வீடு எப்போ சுத்தபத்தமாக இருக்கோ அப்போ நீங்கள் நல்லா வீட்டில் ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் பொருத்தி சாமியை அழைக்கவே வேணாம், சாமியை நான் உணர்ந்தா போதும், என் குறைய கேட்டால் போதும், நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் உங்களுடைய மனசை ஒரு நிலைப்படுத்தி நீங்கள் அந்த தெய்வத்தை மனமிறங்கி நீங்கள் அழைச்சி பாருங்களேன், கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம குலதெய்வம்ங்கிறது நமக்கானது, நமக்காகத்தான். நாம் அழைச்ச அழைப்புக்கு மறுக்காம வரும். சரிங்க, வந்துருச்சு சாமி எப்படி மலை ஏறும்? மலை ஏறுறதுக்கு உண்டான அறிகுறிகள் என்ன? என் சாமி வந்துருச்சு, அந்த இடத்துல எல்லையை விட்டு மறுபடியும் எல்லைக்கு போக போகுது அப்படின்னா, சாமி சொல்ற அருள் வாக்கு சொல்ற அந்த சாமியாடி அவர் தன்னிலை மாறி பழையபடி வந்துடுவார். இல்லை அப்படின்னா மயங்கி விழுவார். இல்லை அப்படின்னா அந்த வாசனை, அந்த எல்லையில் இருக்க அந்த வாசனை குறையும். அதே சமயம் அந்த மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ஒரு புல்லரிப்பானது அது தானாக குறைஞ்சிரும். சாமி மலை ஏறுதுன்னு நாம் அதை புரிஞ்சுக்க முடியும். நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட, நம்ம வீட்டில் நம்ம சாமி எப்படி உணரலாம், நம்ம சாமி எப்படி அழைக்கலாம், நம்ம சாமிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.